பாசிப்பருப்பில் கார சுண்டல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த பாசிப்பருப்பு தினமும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் கொஞ்சம் பாசிப்பயிறு உணவில் சேர்த்துக்கிட்டால் எந்த விதமான நோயும் நமக்கு வராது. தினமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பயிறு ஏதாவது ஒரு வகையில் உணவில் சேர்த்துக்கணும். பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி முளைக்கட்டின பாசிப்பயிறு மாதிரி சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் அதோட முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். இப்போ பாசிப்பயிறு சுண்டல் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். மூணு பேர் தாராளமாக இந்த சுண்டலை சாப்பிட்லாம். ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். விசில் வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். வேறு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாமே நல்லா வறுபட்டதும் ரெட் சில்லி, இது காஷ்மீர் ரெட் சில்லி, ஒரே ஒரு ரெட் சில்லி தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சுண்டல் சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது ஒரு கேரட்டு நான் துருவி சேர்த்துருக்கேன். கேரட்டு ஆப்ஷனல் தான், நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்க பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, அதனால் இது போல் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா சுண்டல், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நாலு விசில் வச்சுருந்தா கரெக்டாக இருந்தது. பாசிப்பயிறு முழுகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போது ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா கேரட்டு வெங்காயம், அதோடு சேர்த்து இந்த பாசிப்பயிறு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி வாசனைக்காக தூவுறோம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக கார சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. காரமாக வேண்டாம், ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிட்டால் போதும், சாப்பிட்டுடலாம். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். Thank you.